Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்மளோட விவசாயம் பண்ணுறதோட 3வது நாள். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. நாமெல்லாம் குளிச்சுட்டு சரி இன்றைக்கி வந்து வேர்க்கடலை விதையை வந்து நட்டுறலாம் அப்படின்ட்டு பரபரப்பாக எந்திரிச்சு 10 மணிக்குள்ளே நல்ல நேரம் முடிய போகுது, அதுக்குள்ளே போகணும் அப்படின்ட்டு அவசர அவசரமாக வந்து வண்டியில் கீழே உளுந்து தரமாக அடி வாங்கியாச்சு. பல்காக என்னடா வண்டியில் விழுந்துட்டான்னு சொல்கிறாளே சிரிக்கிறா அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? சண்டையில் கிழியாத சட்டையா, என்ன பண்ணுறது? நம்ம நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே சாமியை கும்பிட்டுடலாம். கும்பிட்டு விதையை வந்து ஊனிடலாம்.
நான் கும்பிட்டேன், நான் இருக்கணும்னா
நான் எடுத்துன்னு தரேன், நீ தானே இருக்க போகிற, நான் எடுத்துன்னு வந்தாலையா?
மறுபடி அள்ளியில் நல்லா கொட்டைப்படி வைங்க. தோசை ஒன்று.
என் தாத்தா சாமி கும்பிட்டு எப்படி நடணும் என்னன்றதை வந்து நட்டு காட்டிட்டாரு. அடுத்ததை வந்து நம்ம கைவரிசையை வந்து காட்டிட வேண்டியது தான்.
காலையில் 9 மணிக்கு வருவது, ஈட்டியை நின்றபடியே பிடித்து விட்டு உறங்குவது, இடையில் 1 மணி நேரம் உணவு விடுமுறை வேறு அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமான வேலைப்பா. கஷ்டமாக இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். என்ன பண்ணுறது, செய்யணும் செய்யணும், செஞ்சு தான் ஆகணும். விடாமுயற்சி விஸ்வரூபம். இந்த உனக்கும் எனக்கும் மூவியில் ஜெயம் ரவி அந்த சாங் வருதுல்ல, அந்த மோட்டிவேஷன் சாங்கு, அது எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகுது. எக்ஸாக்டாக ஒரு 75% அப்படி தான் அது அந்த மூவியில் நடந்த அந்த சாங்கில் வர்ற மாதிரி தான் இப்போ என்னோடய போராட்டம்.
இப்போ ஏன் ஃபைனலாக உக்காந்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக விதையெல்லாம் நட்டு முடிச்சாச்சு. ஏன் அந்த சந்தோஷத்துலேயும் என் கை ரொம்ப அடி வாங்கிருச்சு அப்படின்ற வருத்தத்துலேயும் தான் உக்காந்துட்ருக்கோம். ஒரு வழியாக இந்த 3வது நாள் வீடியோ கம்ப்ளீட்டாக முடிஞ்சாச்சு. பாய்.